போடுவாங்களா? போட மாட்டாங்க. அப்போ bjp என்ன நினைக்குது? தன்னை நோக்கி சிறுபான்மையினர் ஓட்டு எந்த காலத்திலும் வராது. அப்போ யாராவது ஒருத்தர் பிடிச்சி அவங்க வந்து கொள்கை ரீதியாக சித்தாந்தத்தின் ரீதியாக கூட்டணி வைக்காட்டியும் மோடியை காட்டி ஈடியை காட்டி சிடியை காட்டி கூட்டணி அமைச்சுக்கணும். ஒரு ஏறக்குறைய வன்புணர்வு செய்வது போல. அது போன்ற இடத்திலே தான் எடப்பாடியார் இருக்கிறார். எடப்பாடி இப்போ கண்ணை கட்டி காட்டில் கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அவர் மட்டும் ஏமாந்து போகிறது இல்லாமல் அதிமுகவில் சொல்கிறாங்க இல்லையா, ஒரு கோடியே நாற்பது லட்சம் தொண்டர்கள் இருக்காங்கன்னு, அவ்வளவு பேரையும் படுபாதாளத்துக்கு தள்ளிக்கிட்டு போயிட்டு இருக்கிறார். இன்னமும் அண்ணாமலை உட்பட அங்கே மேலிருந்து வரவங்க கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சிங்கிறாங்க. இன்னமும் இவர் வந்து அதை உள்வாங்கிக்கல. பிரேமலதாவை ஏமாத்தின மாதிரி டெல்லி.